அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும், பத்து நாள் தான் காலக்கெடு அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan அவர்கள் சொல்றாரு. சொன்ன அடுத்த கணமே செங்கோட்டையனை எடப்பாடி அவர்கள் நீக்கி விடுகிறார். எடப்பாடியோடைய இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி ஒரு நல்ல அரசியல் தலைவர் அல்ல அப்படிங்கிறத ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு அறிவு முதிர்ச்சி இல்லை, ஒரு ஜனநாயக பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. தன்னை விமர்சிப்பவர்களை தன்னுடைய செயலால் அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்கக்கூடாது, அவர்கள் பொறுப்புகளை பறிக்கக்கூடாது. ஏப்ரலில் ஆரம்பித்தாங்க அவங்க பிஜேபி அதிமுக கூட்டணி, நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிப்போம்னு. ஆனால் நடந்தது என்ன? sengottaiyan என்ன சொன்னார்? எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னாரு. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், உண்மையை சொன்னால் ஒத்துக்கணுங்கிறது பழமொழி. ஒன்றா இருக்கவும் கற்றுக்கல எடப்பாடி, உண்மையை சொல்லவும் கற்றுக்கல. sengottaiyan போன்ற தலைவர்களை நீக்கியது எடப்பாடியினுடைய சர்வாதிகாரத்தை காட்டுகிறது. sasikala தலைமையில் அதிமுகவினுடைய நிர்வாக குழு கூட்டப்படும் பொழுது ஊர்ந்து தவழ்ந்து வந்து முதலமைச்சராகினார். பின்னால் என்ன செஞ்சாரு? பதவி கொடுத்த சசிகலாவையே கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு அந்த சசிகலாவை சேர்க்கக்கூடாது, அந்த சசிகலாவை சேர்க்கணும்னு sengottaiyan சொன்னதுனாலதான் செங்கோட்டையனுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு.
பாஜக தான் இதன் பின்னணியில் இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருதே சார்.
பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் அதிமுகவை அது கபலீகரம் செய்திடும். ஆடிட்டர் குருமூர்த்தி நினைச்சா அதிமுக ஒன்று சேரணும், ஆடிட்டர் குருமூர்த்தி நினைச்சா அதிமுக பிரிஞ்சு போகணும்னா என்னங்க?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, இருந்தாலும் தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ungaludan stalin முகாமா இல்லை உங்களுடன் ஊழல் முகாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
அன்புமணி ராமதாஸ் எல்லாம் திமுகவையோ திமுகவினுடைய தலைவர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பற்றியோ குறை சொல்றதுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா அன்புமணிக்கெல்லாம் எதையாவது விமர்சனம் பண்ணோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா நடவடிக்கை எடுக்க நாங்கன்னு அன்புமணி சொல்றாரு. நாங்கன்னா யாரு?
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக அரசியல் களத்தில் என்ன மாற்றம் ஏற்பட போகிறது, யார் மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு பார்த்தா இருக்கிற கட்சியிலேயே ஒரு குழப்பம். இது நீண்ட காலமாக நீடிக்கிற ஒன்று தான். அதிமுகவில் ஒரு ஒரு அணியாக வெளியேறினாங்க. அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும், பத்து நாள் தான் காலக்கெடு அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan அவர்கள் சொல்கிறாரு. சொன்ன அடுத்த கணமே செங்கோட்டையனை எடப்பாடி அவர்கள் நீக்கி விடுகிறார். எடப்பாடியோடைய இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியலில் எவ்வாறு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தனிநபராக எடப்பாடி இந்த முடிவின் மூலம் எவ்வாறு ஜொலிப்பார், ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர் அல்ல அப்படிங்கிறத ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு அறிவு முதிர்ச்சி இல்லை, ஒரு ஜனநாயக பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. தன்னை தன்னை விமர்சிப்பவர்களை தன்னுடைய செயலால் அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்கக்கூடாது, அவர்கள் பொறுப்புகளை பறிக்கக்கூடாது. இன்றைய தினம் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தின் தளபதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை நீக்கியிருக்கார். எல்லா பொறுப்பையும் பறிச்சிருக்கார். அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு மாவட்ட செயலாளர்லேருந்து பறிச்சிருக்கார்.
இது வந்து தேர்தல் நேரத்தில் இன்னும் ஒரு ஆண்டுக்குள் சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது நாளுக்கு நாள் கழுதை தேய்ந்து கட்ட கட்டெரும்பாய் ஆனதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் திமுகவை அழித்தே தீர்வோம், திமுகவை ஒழித்தே தீர்வோம், திமுகவை ஆட்சி கட்டில் இருந்து அகற்றுவோம்னு சொல்லிட்டு ஏப்ரலில் ஆரம்பித்தாங்க அவங்க பிஜேபி அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிப்போம்னு. ஆனால் நடந்தது என்ன? அன்னையிலேருந்து ஒவ்வொருத்தராக வெளில போயிட்டுருக்காங்க. ஓபிஎஸ் முதல்ல வெளில போனார், டிடிவி தினகரன் வெளில போனார், இப்போ அதிமுக விட்டு sengottaiyan வெளில போயிட்டார். இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஆரம்பத்தில் இருந்து ஒரு அடிமட்டத்திலிருந்து ஒரு ஜனநாயக ரீதியாக தலைவராக கட்சிக்கு படிப்படியாக முன்னேறி வந்திருந்தால் அறிவு முதிர்ச்சி இருக்கும். திடீரென்று ஊர்ந்து தவழ்ந்து முதலமைச்சராகவும் பொதுச் செயலாளரான எடப்பாடி எதை எடுத்தாலும் தன்னை விம அவர் என்ன sengottaiyan என்ன சொன்னார்? எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னாரு. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், உண்மையை சொன்னால் ஒத்துக்கணுங்கிறது பழமொழி. ஒன்றா இருக்கவும் கற்றுக்கல எடப்பாடி, உண்மையை சொல்லவும் கற்றுக்கல. sengottaiyan போன்ற தலைவர்களை நீக்கியது எடப்பாடியினுடைய சர்வாதிகாரத்தை காட்டுகிறது. அவர் ஒரு ஜனநாயகவாதி அல்ல. தான் நினைத்ததை நிறைவேற்ற வேண்டும் என்று கங்கணம் கொட்டி செயல்பட செயல்படக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட நபர் ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு. நீ உட்கட்சியிலே உங்களால் வந்து ஒரு ஜனநாயகத்தை பின்பற்ற முடியாமல், ஒரு இயற்கை விதின்னு ஒன்று உண்டு, பிரின்சிபிள்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு சட்டத்தில் சொல்லுவாங்க. No man shall be condemned unheard audi alteram பார்ட்டம்பாங்க. அதாவது உங்கள் மீது நான் நடவடிக்கை எடுக்க போகிறேன், அந்த நடவடிக்கையால் நீங்கள் பாதிக்கப்பட போகிறீர்கள் என்ற நிலையில் உங்கள் தரப்பு நியாயம் என்ன என்பதை கேட்டறிந்து தான் நான் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் இயற்கை விதிகள். இயற்கை விதிகளுக்கு முரணாக ஒருவரை பதவி பறிப்பதற்கு முன் நீங்கள் ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க, உங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் விட்டுட்டு நடவடிக்கை எடுத்திருந்தால் எடப்பாடி ஒரு ஜனநாயகவாதி. எடுத்த எடுப்பில் இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல அவர் பேட்டி கொடுத்து என்ன சொன்னார்? எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னாரு. அதை வந்து நீ பொறுத்துக்க முடியாமல் நீ வந்து நீக்கிற அப்படின்னு சொன்னால் அதிமுகவில் ஜனநாயகம் இல்லை.
இப்போ sengottaiyan
இவர்களுக்கு திமுகவை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை கிடையாது. திமுக வந்து ஒரு ஜனநாயக கட்சி.
தலைவரை பொதுக்குழு செயற்குழு தேர் பொதுக்குழுவில் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், பொதுக்குழு செயற்குழு கூட்டப்படுகிறது, அதில் உள்ள தீர்மானங்கள் தான் கட்சியை வழி நடத்துகிறது. அந்த மாதிரி ஒரு சூழலில் திமுக ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயகத்துக்கு புறம்பாக செயல்படக்கூடிய அண்ணா திமுக திமுகவை பார்த்து ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான கட்சின்னு சொல்கிறதோ வாரிசு அரசியல் கட்சின்னு சொல்கிறதுக்கோ அதிமுகவுக்கு யோக்கியதை இல்லைங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கையெல்லாம் காட்டுது.
இப்போ sengottaiyan மாதிரியான மூத்த தலைவர்கள் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அதை செவிசாய்த்து கேட்டு அதை ஒரு விளக்கம் தரலாம், அல்லது ஒரு கலந்து ஆலோசிக்கலாம், அல்லது கலந்து ஆலோசித்து தவிர்க்கலாம். அதுதானே ஒரு புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது எடுத்த எடுப்புலையே அவர் சொன்னவரை நீக்குதல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சிந்திக்காமல் எடப்பாடி அவர்கள் முடிவெடுத்து விட்டாரா, அல்லது கலந்து ஆலோசித்து தானே முடிவு எடுத்திருக்கிறாரு?
ஏய், இதில் வந்து sengottaiyan அதிமுகவில் இருந்தாலும் சரி வெளியில் வந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா திமுகவினுடைய வெற்றி ஏற்கனவே மக்களால் முடிவு செய்யப்பட்ட வெற்றி. திமுகவினுடைய மக்கள் சார்ந்த திட்டங்களும் திமுகவினுடைய பலமான கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஒரு வரலாற்று வெற்றியை பெற வைக்கும். sengottaiyan அண்ணா திமுகவில் இருக்கிறதுனாலையும் திமுக ஒன்றும் பாதிப்பு இல்லை, வெளில போனதுனாலையும் திமுகவுக்கு பெரிய பலன் வந்துட போகிறதில்லை. யார் கட்சி அந்த கட்சியில் இருந்தாலும் யார் அந்த கட்சியில் சேர்ந்தாலுமே திமுகவின் வெற்றியை அது கண்டிப்பாக பாதிக்காது.
இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சார்? நான் கேட்குறது வந்து sengottaiyan சொன்னதை ஏன் செவிசாய்க்கவில்லை எடப்பாடி? அது ஒரு பின்னடைவு அமையுங்கிறது அவர் கருத்து.
இல்லை, நான் தான் சொல்கிறேனேங்க, எடப்பாடிக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாதுங்க. படிப்படியாக இப்போ திமுகவை எடுத்துக்கொண்டால் ஒரு இரவில் திமுக தலைவராக விடவில்லை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதிலிருந்து மாணவர் திமுக, இளைஞர் திமுகன்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மதுரை ஜான்சி பூங்காவில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் இளைஞரணி. கிட்டத்தட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து தான் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஆகிறார். அதுவும் எப்போ? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு கட்சி தொண்டர்களால் ஏகோபித்தமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி இளைஞரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், கழக பொருளாளர், செயல் தலைவர், இப்படி பல படிப்படிப்படியாக பல பதவிகளை வகித்து வந்து தான் அவர் வந்து த தலைவர் ஆனார். ஆனால் எடப்பாடியை யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதுகளில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர், அக்யூஸ்ட், இரட்டை கொலை வழக்கில். அதுலேருந்து ஏதோ ஒரு கிளை செயலாளர் ஆனார், அப்புறம் மாவட்ட செயலாளர் ஆனார், திடீர்னு பார்த்தா பொதுச் செயலாளர் ஆகிட்டார். அவருக்கு வந்து ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அல்ல.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு sasikala தலைமையில் அதிமுகவினுடைய நிர்வாக குழு கூட்டப்படும் பொழுது ஊர்ந்து தவழ்ந்து வந்து முதலமைச்சராகினார். பின்னால் என்ன செஞ்சார்? பதவி கொடுத்த சசிகலாவையே கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு அந்த சசிகலாவை சேர்க்கக்கூடாது, அந்த சசிகலாவை சேர்க்கணும்னு sengottaiyan சொன்னதுனால தான் செங்கோட்டையனுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, edappadi palanisamy அவருடைய கடந்த கால வரலாற்றை பார்த்தீங்கன்னா, ஒருவர் யாராக இருந்தாலும் சரி, இப்போ திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை கலைஞர் என்ன சொன்னாரோ, பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாரோ, பெரியார் என்ன சொன்னாரோ அவர்களுடைய கருத்தை புறந்தள்ளி எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டார். அவர்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வழியிலே தான் நான்காவது நான்காம் தலை தலைமுறை தலைவராக போயிட்டுருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அம்மையார் உயிருடன் இருந்த காலத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் என் வாழ்நாளில் நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், அது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது தான், இனி என் வாழ்நாளில் அந்த தவறை செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணார். edappadi palanisamy ஜெயலலிதாவுக்கு பிறகு அம்மா வழியில் நான் வந்தேன், அம்மா வழியில் கட்சியை நடத்துகிறேன், அம்மா வழியில் அரசை நடத்துகிறேன், அம்மா அரசை நடத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய edappadi palanisamy என்ன செய்யணும்? அம்மா வழியில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாது. என்ன செஞ்சார்? கூட்டணி வைக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இரு இருபத்தோ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இதிலெல்லாம் கூட்டணி வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிங்கிறார்.
சட்டம்
அப்போ உங்கள் கட்சியை வழி நடத்தி உங்களிடம் பொறுப்பை விட்டு சென்ற உங்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜெயலலிதாவினுடைய சத்தியத்தையே மீறுற நீங்கள் எதை கடைப்பிடிப்பீங்க? அதனால் அவர் சர்வாதிகாரியாக செயல்படுறது ஒன்றும் ஆட்சேபப்படுறதுக்குள்ள விஷயம் இல்லை. அதை வந்து எடப்பாடி வந்து ஜனநாயகவாதியாக செயல்பட்டிருந்தாருன்னா தான் நம்ம விவாதிக்கணும்.
ம் அவர்
சர்வாதிகாரியாக செயல்படுறது ஒன்றும் வந்து அது ஹிஸ்ட்ரி இல்லை, அது நியூஸ்.
இப்போ இதில் பாஜக தான் இதன் பின்னணியில் இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருதே சார்.
நான் பல தடவை நாங்கள் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம்? அதிமுக எங்களுடைய எதிர்கட்சி, எதிரி கட்சி இல்லை. அதிமுகவும் நல்ல முறையில் செயல்படணும், அதுதான் தமிழக மக்களுக்கு அரசியலுக்கு ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வச்சதை நாங்கள் ஏன் விமர்சனம் பண்ணோம்னா, எடப்பாடி கூட கேட்டார், அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் யாரோட வேணாலும் போவோம், நீங்கள் கேட்கக்கூடாதுங்கன்னு. என்ன இருந்தாலும் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள் திமுகவும் அதிமுகவும். திராவிட சிந்தனை உள்ள ஒரு கட்சி. ஓரளவு எங்கள் அளவுக்கு திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றவில்லை என்றாலும் அதில் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஒரு குழந்தை நல்லா வளர்ந்துருது, அது திமுக. இன்னொரு குழந்தை தடமாறி போக்குள்ள இந்த ரெண்டு குழந்தைக்கும் பிடிக்கலனா கூட அந்த குழந்தை தடமாறி போகக்கூடாதுன்னு கவலைப்படும். இந்த குழந்தை நல்லா நல்ல முறையில் வளர்த்து வரக்கூடிய குழந்தை. அதே மாதிரி தான் திமுக நல்ல முறையில் உள்ள குழந்தை தடமாறி செல்லக்கூடிய அதிமுகவை பார்த்து வருத்தப்படுறதுக்கு காரணமே என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் அதிமுகவை அது கபலீகரம் செய்திடும். இதுக்கு உதாரணம் நிறைய இடத்துல சொல்லலாம். இது வந்து மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனையை உடைச்சது, தேசியவாத காங்கிரஸை உடைச்சது, ஜார்க்கண்டில் இந்த மாதிரி யாரோடெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைக்கிதோ மாநில கட்சிகளை, அந்த பிஜு ஜனதா தளோட கூட்டணி வச்சு ஒரிசால அவங்கள ஒழிச்சிட்டு ஆட்சியை பிடிச்சது.
இந்த கூட்டணி அந்த மாநில கட்சிகளே
அந்த மாதிரி அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த மாநில கட்சியினுடைய இடத்துக்கு வர துடிக்குது. அதே போல தான் இங்கே அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு அதிமுகவை பலவீனப்படுத்தினதும் இதே பாரதிய ஜனதா கட்சி தான்.
பாஜக
ஓபிஎஸ்ஸை வெளில வாங்கன்னது, டிடிவியை வெளில வாங்கினது, sasikala வை வந்து வெளில வாங்கினது இதே பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கி வந்து ஒன்று சேரணுங்கிறாங்க. இது என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி நினச்சா அதிமுக ஒன்று சேரணும், ஆடிட்டர் குருமூர்த்தி நினச்சா அதிமுக பிரிஞ்சு போகணுன்னா என்னங்க? தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அதுக்காகவா கட்சி ஆரம்பித்தார்? பாரதிய ஜனதா கட்சிக்கு கையில் க கட்சியை கொடுத்து விளாட்றதுக்காக கட்சியை ஆரம்பித்தார். அதனால் இது அதிமுகவினுடைய அத்தனை நிகழ்வுகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல் டைரக்டாகவோ இன்டைரக்டாகவோ இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு அப்படிங்கிறத. ஓகே, இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, இருந்தாலும் தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ungaludan stalin முகாமா இல்லை உங்களுடன் ஊழல் முகாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
அதாவது சொல்லவே எனக்கு கூச்சமாக இருக்குது. அன்புமணி ராமதாஸெல்லாம் திமுகவையோ திமுகவினுடைய தலைவர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பற்றியோ குறை சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா முதல்லங்க மாதா பிதா குரு தெய்வம், இது நாலு தான் நமக்கு முக்கியம். தாயையும் தந்தையையும் ஒரு மனிதன் போற்ற வேண்டும். தாயையும் தந்தையும் போற்றினால்தான் நீ சமுதாயத்தில் மக்களை பாதுகாக்கலாம். ஒரு தந்தை உயிருடன் இருக்கும் பொழுதே அவரை நிந்தனை செய்து அவருக்கு தொல்லை கொடுத்து அவர் என்ன செய்கிறார் என்ன ஒட்டுக்கேட்பு கருவியெல்லாம் வைத்து அவரை பலவீனப்படுத்தி அவரை பொது வெளியில் விமர்சனம் செய்து அவருடைய உடல் நடுங்கும் அளவுக்கு ஒரு ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் மீது நான் மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறேன். ஒரு நல்ல சமூக நீதி தலைவர்.
அதே எல்லா சமூக மக்களும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய தலைவர், ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றம் வேண்டும், அதுதான் நாட்டினுடைய முன்னேற்றம்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர், ஒரு மூத்த தலைவர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பேராசிரியர் அன்பழகனுக்கு பிறகு வந்து ஒரு மூத்த தலைவர் டாக்டர் ராமதாஸ். அவரை வந்து திமுக நாங்களும் மதிக்கிறோம், மக்களும் மதிக்கிறோம். அவருடைய கொள்கைகளில் எங்களுக்கு வேறுபாடு இருக்கலாம், அவருடைய தேர்தலிலே மாறி மாறி கூட்டணி வைப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் தமிழகத்திலே ஒரு ஒரு மதிப்புமிக்க ஒரு மரியாதைக்குரிய தலைவர். எதிர்க்கட்சிகளாகிய நாங்களே அவர் மீது மரியாதை வைத்து அவரை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்வதில்லை. ஒரு தடவை கூட அவர் தன்னுடைய சிந்தனை மாறி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எட்டு கோடி தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து நாங்கள் வந்து ஒன்றுட்ட பத்தரை சதவீதத்துக்கு வந்து ஒன்றை பார்த்து கேட்கணுமான்னு பேசினார். அப்போ கூட திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் செய்யலை. விட்டுருங்க, அவர் ஏதோ வயதானவர் பேசி கொண்டு இருக்கிறார், பெருசாக கண்டுக்காதீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு கட்டளையிட்டாரே ஒழிய எங்களை விமர்சனம் செய்ய சொல்லவில்லை. அப்படி நாங்களே மதிக்கக்கூடிய ஒரு ஒரு முதிய முதுபெரும் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மூத்த வயதோகிய தலைவர், அவருடைய தந்தை இன்னைக்கு டாக்டர் அன்புமணினா உங்களுக்கு ஏதாவது ஒரு விளம்பரம் உண்டா? ராமதாஸ்ன்னு சேர்த்தாதானே உனக்கு மரியாதை. அப்பாவையே மதிக்காத நீங்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்வது ஒன்றும் வியப்புக்குரிய செயல் அல்ல. ஏன்னா அப்பாவையே மதிக்காத நீங்கள், ஒரு தரம் தாழ்ந்த செயலை செய்யக்கூடிய நீங்கள் திமுகவை எப்படி பாராட்ட போறீங்க? நல்ல விஷயத்தை உங்களை பெற்று உங்களை வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு அரசியலிலே முகவரி கொடுத்து உங்களை ஒரு கட்சியினுடைய தலைவராக்கி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக்கி ஒரு மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த உங்கள் தந்தையையே நீங்கள் விமர்சிக்கக்கூடிய நீங்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை விமர்சிக்கிறது ஒன்றும் வியப்புக்குரியதல்ல. அவருடைய அது தரம் தாழ்ந்த செயலை காட்டுது. அவர் ஒரு நன்றியை மறக்கக்கூடாது.
இப்போ இப்போ உங்களுடன் ஸ்டார்
நீங்கள் திமுகவோட ஆதரவோடு தான் ராஜ்யசபா உறுப்பினராகி நீங்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனீங்க. அன்னைக்கு திமுக உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டலைன்னா நீங்கள் முன்னாள் மத்திய அமைச்சர்னு இன்னைக்கு போட்டுக்கிறீங்களே, இன்னைக்கு இவ்வளோ கோடி சொத்து சம்பாரிச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன காரணம்? அன்னைக்கு திமுக உங்களை மத்திய அமைச்சர் ஆக்கியதற்கு இன்னைக்கு ஆக்கினத்துக்கு காரணம் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய முயற்சி. இன்னைக்கு அவரை போய் நீங்கள் வந்து ungaludan stalin இல்லை அது ஊழல்னா என்ன ஊழல் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த திட்டத்தை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் நான் அதை அந்த திட்டத்தை பற்றி நான் பார்த்தேனே ஒழிஞ்சு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. சென்ற வாரம் எங்களுடைய மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி மயிலாடுதுறை கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அகர கீரங்குடிங்கிற ஒரு கிராமத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாங்க வக்கீல் அப்படின்னு எங்களுடைய கிழக்கு ஒன்றிய செயலா செயலாளர் மக்கள் தொண்டன் முருகுமணி என்னை அழைச்சார். அவர் கூட கூப்பிட்ட நேரம் எனக்கு கோர்ட்டில் பெயிலை முடிச்சுட்டு நான் போகிற போக முடிஞ்சது. அப்போ கலெக்டர்லாம் வந்து இனாகிரேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் போய் பார்த்தப்ப நாலு கிராமங்களுக்குள்ள அந்த முகாம் ungaludan stalin கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் அந்த இடத்துல இருந்தாங்க. அழகாக பதிவு செய்யும் இடம் ஒன்று வருவாய்த்துறை, ரெண்டு சுகாதாரத்துறைன்னு பதினேழு துறைகளுக்கும் தனித்தனி கவுண்டர் போட்டு அப்ளிகேஷனை முதல்ல ஒரு இடத்துல வந்து அதை ஃபீ ஃபீட் பண்ணி அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து அந்தந்த துறையில் கொண்டு கொடுத்து அந்தந்த துறையில் அவங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு கொடுத்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு இயந்திரம் முழுமையாக செயல்பட்டது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிராமங்களை சேர்ந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கே வந்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கோர்றாங்களேன்னுட்டு அங்கே உள்ள பொதுமக்கள், பெரும்பாலும் பெண்கள், அவர்களெல்லாம் பார்த்து என்னம்மா என்னம்மா எதுக்குமா வந்திருக்கீங்கன்னு, இல்லை இதில் நடவடிக்கை உடனே எடுக்கிறாங்களாம், பக்கத்தில் மன்னமந்தல்லாம் நடந்துதான், மயிலாடுதுறை டவுனில் நடந்துதான், அவங்க ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்களாம், அவங்களுக்கு பட்டா கிடச்சிட்டான், எல்லாம் சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை மனுவாக கொடுக்க வந்திருக்கோம்னு சொன்னாங்க. நானே பல மனுக்களை அவர்களிடம் இருந்து பெற்று கொடுத்தேன். அப்போ அப்போ தான் எனக்கே ஒரு ungaludan stalin நிகழ்ச்சி எவ்வளோ ஒரு சிறப்பாக நேர்த்தியாக மக்களுக்கு உதவும் வகையில் மக்களுடைய நட்பு நிகழ்ச்சியாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்ன ஊழல் ஒன்று, அதாவது அன்புமணிக்கெல்லாம் எதையாவது விமர்சனம் பண்ணோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா நடவடிக்கை எடுக்க நாங்கன்னு அன்புமணி சொல்கிறாரு. நாங்கன்னா யார்?
யார் கூடன்னு சேர்ந்து சொல்கிறேன்.
யார் கூட சேர்த்துக்கிறீங்க? நீங்கள் உங்கள் சொந்த தந்தையவே ஒதுக்குற நீங்கள் யார் கூட சேர்ந்து நீங்கள் பணியாற்ற போகிறீங்க? உங்களுக்கு ஆட்சி கொடுக்குவதற்கு வாய்ப்பு எந்த தமிழக மக்கள் எந்த காலத்திலும் கொடுக்க தயாராக இல்லை. மாற்றம் ஏமாற்றம் அன்பு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னாங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்க? மாற்றம் இல்லை, அது ஏமாற்றம் அன்புமணின்னு தோக்கடிச்சு விட்டாங்க. அப்போ என்ன காரணம்னா மக்களுக்கு தெளிவாக தெரியுது, திமுக ஒன்றுதான் மக்களோடு மக்களாக மக்களுக்காக மக்களுக்கு எது தேவை என்பதை பார்த்து மக்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக இன்றைக்கு திமுக இருக்கிறது. அந்த தாய் தான் தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால் அன்புமணி விமர்சனம் பண்ணுறதெல்லாம் முத்துவேல் இன்னைக்கு ச ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு தேச தலைவராக தன்னுடைய உழைப்பால் வளர்ந்தவர். இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு சென்று இன்றைக்கு நேற்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார் என்றால் அவர் மாநில தலைவர் அல்ல, தேச தலைவர் அல்ல, அவர் உலக தலைவர், இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் லீடர், உலக அரசியல் தலைவராக இது இன்றைக்கு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பரிமளித்து கொண்டிருக்க வேளையில் இந்த அன்புமணி ராமதாஸ் போன்று ஒரு மா ஒரு மாநிலத்திலே வெகு சில மாவட்டங்களிலே கட்சியை வைத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த தந்தை சகோதரியோடு இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு மனநிலை இல்லாத ஒரு நபரை எங்களை விமர்சனம் பண்ணுறதை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதலை. அந்த விமர்சனங்கள்லாம் வசைமாரிகள் எல்லாம் எங்களுடைய பாராட்டுகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் செயல்படுகிறோம் ஒழிய அந்த திட்டம்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது. இன்னொன்று சொல்கிறேன், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அறுபத்தி ஏழுலே அரசியலுக்கு வந்தவர் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தேழு தொண்ணூற்றேழு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் கழித்து தான் படிப்படியாக தந்தை மறைந்த பிறகு தான் கட்சி தலைவர் ஆகிறார். தந்தைகிட்ட போய் என்னை கட்சி தலைவராக்குன்னு வற்புறுத்தலை. தந்தை இருக்கும் வரை தந்தையினுடைய அதிகாரத்தை பறக்க ப பறிக்கவில்லை. திமுக தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மறையும் வரை அவர்தான் கட்சியின் தலைவர், அவர்தான் எல்லா முடிவுகளையும் எடுத்தார். அந்த முடிவுகளுக்கு என்றைக்குமே அன்றைக்கு செயல் தலைவராக இருந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குறுக்கிட்டதில்லை. இப்படி தந்தையை தலைவராக இருக்கும்பொழுது அழகு பார்த்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கே, தந்தை உயிருடன் இருக்கும் பொழுது அவரை பொது வெளியில் விமர்சனம் செய்யக்கூடிய அன்புமணி எங்கே? நீங்களே முடிவு பண்ணீங்க.
புரியுது சார். இப்போ அடுத்தடுத்த விமர்சனங்கள், ungaludan stalin திட்டம் விமர்சனம், பேருந்து நிலையத்தின் மீது விமர்சனம்னு அடுத்தடுத்த விமர்சனங்கள்.
அதான் அந்த பேருந்து நிலையத்தின் மீது விமர்சனம் பேட்டியை பார்த்தாங்க, நானே கொதிச்சு போயிட்டேன். முட்டா பசங்களா அவங்களா இவங்களா வாடா போடான்னு ஒரு மருத்துவர், டாக்டர், படித்தவர், ஒரு ப்ரொஃபஷ்னல் இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, ஜெயலலிதா கலைஞர் காலத்திலே கூட ஓரளவு அரசியல் நாகரிகம் இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசியல் களம் என்றைக்குமே நாகரிக அரசியல் களம். தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படிப்பட்ட ஆளுமைகளை பார்த்த தமிழகம் இன்றைக்கு edappadi palanisamy, அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் போன்று தனி நபரை ஒருமையில் விமர்சிக்கக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது தமிழக அரசியல் களத்திலே நாகரிகம் மறைந்து விட்டதோ என அச்சப்படுகிறேன்.
ஓகே, அந்த வகையில் தான் இந்த விமர்சனங்களை எடுத்துக்கிறீங்க. எனிவே சார், இப்போ சொல்லியிருக்கிறீங்க முதல்வர் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார், கிட்டத்தட்ட பல்வேறு முதலீடுகளை ஈர்த்து வரதாக சொல்கிறாங்க. அது குறித்து விமர்சனங்கள் வருது. இது கடந்த இன்டர்வியூலே பேசியிருந்தோம். வரட்டும், அடுத்த நிகழ்வில் சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.